உன் முன்னால் இனிமையாக பேசி உன் முதுகுக்கு பின்னால் உன்னை அழிக்க முயல்பவரை தவிர்த்து விடு. ஏனெனில் அவன் மேலே பால் இருக்கும் விஷக்குடத்தை போன்றவன். உன் ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. அதை சரியான நேரத்தில் ஒரு ஆயுதமாக பயன்படுத்து. ஒவ்வொரு நபரிடமும் அவர்கள் உன்னை விட குறைந்த நிலையில் இருந்தாலும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள். தீய அண்டை வீட்டாரை விட கொடிய நோய் வேறு எதுவும் இல்லை. ஒரு நபர் மிகவும் நேர்மையாக இருக்கக்கூடாது. நேரான மரங்கள் தான் முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவர்கள் முதலில் சிக்கலுக்கு ஆளாகிறார்கள். விவேகம் மற்றும் ராஜதந்திரத்திற்கான எச்சரிக்கை இது. ஆபத்துக்கும் உனக்கும் இடையில் ஒருபோதும் நிற்காதே. விவேகம் சிறந்தது. கடவுள் சிலைகளில் இல்லை, உன் உணர்வுகளே உன் கடவுள். ஆன்மாதான் உன் ஆலயம். விதி என்பது ஒரு தற்செயலான விஷயம் அல்ல, அது ஒரு தேர்வின் விஷயம். அது காத்திருக்க வேண்டிய ஒன்றல்ல, அது அடையப்பட வேண்டிய ஒன்று. பூக்களின் நறுமணம் அவற்றின் திசையில் மட்டுமே பரவுகிறது. ஆனால் ஒரு நபரின் நல்ல குணம் எல்லா திசைகளிலும் பரவுகிறது. வாழ்க்கையின் உண்மையான மாணவன் மற்றவர்களின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறான். மிகப்பெரிய குரு மந்திரம் இதுதான். உன் ரகசியங்களை யாரிடமும் ஒருபோதும் பகிராதே, அது உன்னை அழித்துவிடும். வாழ்க வளமுடன். நன்றி.